ஹலோ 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 ஹலோ.
நாட்டுக்கு
சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
பாட்டு பாடி பாட்டு பாடி கோமாளி வந்தேன் ஐயா.
அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டு பாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. சிரிக்க
மோட்டாரை விட்டு இறங்கி வந்தேன் ஐயா.
மோட்டாரில் விட்டிறங்கி வந்தேன் ஐயா.
அந்த முங்குடுமை செய்துக்கிட்டு வந்தேன் ஐயா.
முங்குடுமே செய்துக்கிட்டே வந்தேன் ஐயா.
செஞ்சுவிட்டு வந்தேன் ஐயா.
சிரிக்க வைத்து நாட்டை செழிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்கும் சிந்திக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா.
சிரிக்க வச்ச நாட்டை
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாகரிக கோமாளி வந்தோம் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. சிரிக்க வச்சு நாட்டை செழிக்க வச்சு நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
நல்லவரே வல்லவரே வணக்கம். தாய் நாட்டு பற்றி உள்ளவரே வணக்கம்.
நல்லவரே வல்லவரே வணக்கம். இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்
உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமரா வாழ்வோர்க்கும் வணக்கம்.
வணக்கம்
உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமரா வாழ்வோர்க்கும் வணக்கம்.
வணக்கம்.
சில தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு திருதெல்லாம் போட்டுக்கிட்டு வல்லமையா வாழ்வோர்க்கும் வணக்கம்.
அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
அப்பா அம்மா சொல்ல கேட்டு அழகும் செய்யத்துக்கிட்டு அற்புதமா வாழ்வோர்க்கு வணக்கம். அப்பா அம்மா சொல்ல கேட்டு அழகும் செய்யத்துக்கிட்டு அற்புதமா வாழ்வோர்க்கு வணக்கம். காதலிலே வெற்றி பெற்று கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கச்சிதமா வாழ்வோர்க்கு வணக்கம். அப்படி வணக்கம் வணக்கம்.
காதலிலே தோல்வி பெற்று கல்யாணம் போவதற்கு அனைவருக்கும் தானே வணக்கம்
உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமர வாழ்வோர்க்கு வணக்கம் வணக்கம். உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமர வாழ்வோர்க்கு வணக்கம். சில தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டு திருதெல்லாம் போட்டுக்கிட்டு வல்லமையா வாழ்வோர்க்கு வணக்கம். அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் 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 வணக்கம்.
இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கமே.
என்ன பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கியா அந்த பக்கமா இருந்து?
ஆமா ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
ஆமா.
ஆமா
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்குரிய தாய்மார்களே, என் அன்புள்ள கொண்ட விவசாய பெருங்குடி மக்களே, என்ன நானே சொல்லுகின்ற நீ எப்ப சொல்லுவ?
தாய்மார்களே, பெருங்குடி மக்களே, நான் என்னை பெற்ற தாய்க்குழுமே, தந்திர திலகங்களே, வருங்கால வாலிபர்களே, ஆமா
எதிர்கால இளைஞர்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே,
ஆண்டோர்களே, சான்றோர்களே, அறிவில் சிறந்த பெரியவர்களே, செறிவில் சிறந்த செல்வந்தர்களே, அறிவு இல்லாதவனையும் அறிவில்லாதவனாக உருவாக்கும் ஆசிரியர் பெருமக்களே, கண்டை
சான்றோர்களே, கண்ணை இமை காப்பது போல இங்கே நாட்டை காவல் காக்கும் காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் நான் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அப்புறம் பங்காளி நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
ஆமா ஆமா நாடகம் ஆரம்பிச்சாச்சு. நாடகம் ஆரம்பிச்சு இந்த நம்ம
கூத்துல கோமாளி ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வந்தாச்சு.
ஒண்ணு இருங்க,
எங்கேயுமே இல்லாதது இன்னைக்கு வந்து ஒரே டயத்துல ரெண்டு பேரும் கூத்துல கோமாளி ஒன்னா வந்து இல்ல வந்திருக்கோம்.
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் வந்தாச்சா?
ஒண்ணுக்கு ஏன் ரெண்டு பேர் போறோம்?
ஒவ்வொருத்தரா போக வேண்டியதான்.
ஒவ்வொருத்தருக்கெல்லாம் போக வேண்டியதுதான்.
ஆமா, இந்த மேடையில ரெண்டு பவுனு ரெண்டு பேரா வந்துட்டோம்.
ஆமா,
ரெண்டு பேரா ஒவ்வொருத்தரா இரண்டு பேர்கள் இங்க வந்துட்டோம்.
இரண்டு பேர்கள் வந்தாச்சு.
இந்த நாடகம் என்பது சர்வசாதாரண கலை கிடையாது.
அப்புறம்
இந்த நாடகம் என்பது பன்னெடுங்காலமாக தொன்று தொற்று வந்தது நம்ம நாடக கலை.
நாடக கலை
ஆனா இன்னைக்கு நேற்று வந்தது நாடக கலை.
இல்ல இல்ல
எவ்வளவு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் எது எப்படியாப்பட்ட கலை நிகழ்ச்சி வந்தாலும் பன்னெண்டு காலமாக தொன்று தொட்டு வந்து இன்னைக்கும் நிலையா நிற்கக்கூடிய நாடக கலை.
ஆ நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறேன் தான். எவ்வளவுதான் நம்ம எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்திருந்தாலும் நேத்து வந்தா ஆடல் பாடல் பார்க்கத்தானே கூட்டம் இருக்கு.
சரி,
நல்லா நினைச்சு பாருங்க.
ஆடல் பாடலுக்கு கூட்டம் இருக்கும்.
இருக்கு,
அதே கூட்டம் நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்காது அந்த இடத்துல.
இருக்காது.
ஏன்னா விடியற் காலை அதிகாலை வரைக்கும் பாடக்கூடியது இந்த தொழிலை செய்யக்கூடியது இந்த நாடக கலை.
நாடக கலை.
அப்படி ஒரு அற்புதமான புனிதமான கலை இந்த நாடக கலை.
ஆமா ஆமா ஆமா,
ஆமா, அதாவது என்ன நண்பா, என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம தமிழகத்துல பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்குது.
சொல்லுங்க. ஆ நடந்து வந்துகிட்டு இருக்கு.
பன்னெண்டு காலம் நடந்துட்டு தான் வருது. முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அறிவு சார்ந்த போட்டி, உடல் திறன் வலிமை, உடல் வலிமை சார்ந்த போட்டிகள்லாம் அந்த காலத்துல இருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. கல்லு தூக்குனா தான் அப்பெல்லாம் பொண்ணு கட்டுவாங்க.
ஆமா, ஆனா இன்னைக்கு நம்ம எதையுமே தூக்க முடியல. ஒரு கட்டை பையத்தை கூட தூக்க முடியல.
முடியல. எது எப்படி முடியும்னு கேக்குறீங்க?
ஏன்?
விக்ஸி, ரம்மு, ஓட்டா, சின்ன மானிட்டர், நெப்போலியன், இப்ப கடைசியா வீரன், இவ்வளவையும் சாப்பிட்டா எங்கதான் உங்களுக்கு செயல்பாடு இருக்கும்?
ஐயா, ஓஹோ, காரணம் என்ன அப்படின்னா,
எல்லாம் இதுதான். இதாச்சும் தேவையில்ல. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பதினாறு உள்ள பதினேழு உள்ள. நம்ம நாடக ஏஜென்டோட அம்மா வந்து பதினாறு பையன், பதினேழாவதா ஒரு பொம்பளை புள்ள.
சரி,
இன்னைக்கு ஒரு புள்ள அவர்னால பெக்க முடியல ஏஜென்ட்டுக்கு. என்ன பண்றது?
ஏன் என்னன்னா உணவு காரணம் கெட்டு போச்சு.
எல்லாம் அந்த அளவுக்கு ஆகி போய்கிட்டு இருக்கு. ஆஹ்
அது எதுவும் அதனிடத்தில் இல்லாமல் மற்றொரு இடத்திலே மாறி இருக்க தொடங்கி விட்டது. எதுவும் அதே இடத்துல இருக்கிறது கிடையாது. நான் ஒண்ணு நான் சொன்னேன்ல, என்ன விஷயம்னா, இந்த உடல் சார்ந்த போட்டிகளை அறிவு சார்ந்த போட்டிகள் நடந்திருக்கு.
கண்ண கண்ண போது. ஆ ஆ கண்டிப்பா.
அப்ப உடல் சார்ந்த போட்டிகள்லாம் பளு தூக்குவது என்ன சந்தேகம்?
எனக்கு அதுலதான் ஒரு சந்தேகம். அறிவு சார்ந்ததுன்னா எப்படி இந்த கேரம் போர்டு, இந்த கட்டங்க விளையாடுறது, இந்த மாதிரி விளையாட்டு தானே?
ஐயா, அப்பெல்லாம் கிடையாது.
ஐயா அது இல்லையா?
அறிவு சார்ந்த போட்டிகள்னா அது இப்ப நம்ம இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடியது.
சரி.
அந்த காலத்துல தமிழ் புலமை சார்ந்த அறிவார்ந்த அறிவ அறிவானவர்களை கொண்டாந்து நிறுத்தி அவர்கள் தமிழ் புலமை மூலமாக இருவரை போட்டி இல்ல போட்டி போட வைத்து அதன் பிறகு பரிசு தொகை கொடுத்தது அந்த காலம்.
ஆ சரி. ஆ
அப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அறிவார்ந்த புலவர், ஒரு பெரிய சமஸ்தானம்.
ஆ
அந்த சமஸ்தானத்துல ஒரு அறிவார்ந்த புலவரை கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. நிறுத்தின உடனே அந்த அறிவார்ந்த புலவர் நண்பா என்னமா நடந்துச்சு, அந்த அறிவார்ந்த புலவர் சொல்லியிருக்காரு, என்னோட யாராவது போட்டி போட ஆட்கள் உண்டா அப்படின்னு அறி அறிவார்ந்த புலவர் சொல்லு.
என்ன நடந்துச்சு? ஆ உண்டா? சரி.
சொன்ன உடனே அந்த கூட்டத்துல யாராச்சும் தைரியமான ஆள் இருக்கிறீங்களா, இப்படி போட்டி போட்டு யாரு வெற்றி அடைகிறீர்களோ என்ன?
ஆ என் பங்காளி ஒரு ஆள் போதும், தைரியமான ஆளு.
ஆஹ் பங்காளி ஒரு ஆளு, ஆளை பார்க்கும் போதே தெரியுது, ஆளை பார்க்கும் போது ரொம்ப
ஆமா ஆமா. ஆளை பார்க்கையில அங்கிட்டு வந்துட்டு சைடில் வந்துட்டு பப்புனுக்காரன் முகர இதை பாரு அப்படின்ட்டு போயிட்டாங்க பயலுகள்லாம்.
ஐயா
நல்ல பயலுக, என்ன அந்த பயலுகளை தான் ஆளை காணும். ஆமா, என்ன என்ன சேட்டை ஒண்ணு இதாச்சும் தேவையில்ல.
வருங்காலத்துல இவங்க என்னென்ன சேட்டை பண்ண போறானோ இருக்கணும்.
நம்ம அறந்தாங்கில நாடகம், அறந்தாங்கில நாடகம்.
சரி.
ஒரு சின்ன பையன் வந்திருக்கேன், ஒரு பத்தாவது படிக்கிற பையன்.
ம் சரி, ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன்.
உள்ள வாட்டர் can வச்சிருந்தாங்க, குடத்துல தண்ணி இல்லாம.
சரி.
ஒரு ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு கேன் எடுத்தேன். ஏன்டா தம்பி எடுக்கிறேன்னு தான் கேட்டேன்.
நீங்க கேட்டீங்க, என்ன சொன்ன?
கேட்டதுக்கு அவன் என்ன தெரியுமா பண்ண, அந்த பொம்பளை பிள்ளைய மேக்கப் பண்ணும்ல, அந்த உள்ள ட்ரெஸ்ஸை மறைச்சிக்கிட்டு மறுபடம் அங்கே உள்ள ரெண்டு கீத்தை பிடிங்கிட்டு அவன் வாட்டுக்கு போயிட்டேன்.
ஆமா ஆமா, எதுக்கு?
எப்படிடா நீங்க நாடகம் நடத்தி பிடிவீங்கன்னு. மா மாப்பிள்ளை கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு சீப்பை கலாண்டுட்டோம்னு மாப்பிள்ளை எப்படி தலை வாருவாரு, எப்படி தாலி கட்டுவாருங்கிற மாதிரி பொம்பளை பிள்ளைய எப்படி ட்ரெஸ் மாத்தி இங்க நாடகம் எப்படி நடக்கும்னு.
அது சரி. ஆமா. ஓ, அது மாதிரி அப்படின்னு அவன் கீர்த்த ஏன்?
ஏன்னா என்ன தான் கிளம்பிட்டியல,
சரி, என்னாச்சு?
போயிட்டு வரம்னாச்சுன்னு சொல்லிட்டு போங்க. ஆ சரி, என்னப்பா
ம் சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப என் நண்பா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பெரிய சமஸ்தானம். அந்த சமஸ்தானத்துல அறிவார்ந்த புலவர் என்னோட போட்டி போட யாராவது உண்டா அப்படின்னு சொல்லு சொன்னா பாக்கணும்.
சொல்லுங்க. ஆ
அந்த உடனே அந்த மாதிரி போட்டி போட்டு அந்த போட்டியில வெற்றி அடைந்தா இவ்வளவு பரிசு தொகை அப்படின்னு அந்த காலத்துல சொல்லியிருந்திருக்காங்க.
போட்டியில வெற்றி அடைந்தால்
ஆமா. உடனே அறிவார்ந்த புலவர் இருக்கும்போது அந்த கூட்டத்துல இருந்து ஒருத்தன் எந்திரிச்சிருக்கான்.
எந்த
எந்திரிச்சு நான் அவரோட போட்டி போடுறேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான்.
சபாஸ் பெரிய ஆள் இல்லையா?
ஆமா, போட்டி போடுறேன்னு சொன்ன உடனே இங்க வாயா, அவர் அறிவார்ந்த புலவர், அவரோட போட்டி போடுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு சமாச்சாரத்துல மத்தவங்க கேட்டிருக்காங்க.
ஆ கேட்டாங்க.
அந்த கூட்டத்துல இருந்து வந்தவர்.
சரி.
உடனே அவன் சொல்லியிருக்கான், தைரியம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு, ஆனா தைரியங்கிற ஒரு விஷயத்தால தைரியத்தை வச்சு வெற்றி அடைந்துருவோம்ங்கிற தன்னம்பிக்கை என்கிட்ட இருக்கு அப்படின்னு அவன் சொல்லியிருந்திருக்கான்.
ஆ கண்டிப்பா. ஆ
உடனே இந்த தைரியமானாலும் அறிவானாலும் சமஸ்தானத்துல எதிர் எதிர போட்டியை ஆரம்பிச்சாச்சு.
ஆ
போட்டி ஆரம்பிச்ச உடனே இந்த தைரியமானாலும் என்ன பண்ணிருக்காரு, தைரியமானால பார்த்து இந்த அறிவார்ந்த புலவர் இப்படி ஒரு வரல காமிச்சிருக்காரு.
என்ன பண்ணிருக்காரு? ஆ எதுக்கு
அந்த போட்டியில போட்டியில ஒரு வரல காமிச்சிருக்காரு.
காமிச்சிருக்காரு?
ஆமா, காமிக்கும் வந்து தைரியமானாலும் பதிலுக்கு என்ன பண்ணிருக்கு, அப்படி பார்த்துட்டு வந்துட்டு ரெண்டு வரல காமிக்கு.
சரி.
ரெண்டு வரல காமிக்கும் போது திரும்ப அந்த அறிவார்ந்த புலவர் என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு வரல காமிக்க திரும்பி மூணு வரல காமிக்க.
ஆ ரைட்டு.
அப்ப மூணு வரல காமிக்கும் திரும்ப கிட்ட என்ன பண்ணிருக்காரு, அந்த நாலு வரல காமிக்க.
நாலு விரல.
ஆமா, நாலு வரல காமிக்க இவன் என்ன பண்ணிருக்கான், திரும்பிக்கிட்டு என்னடா நாலு வரல காமிக்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வரல காமிக்க.
ஆ சரி, இந்த விரல்ல எதுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க?
எதுக்கு திரும்ப அஞ்சு வரல காமிக்க இந்த இவன் என்ன பண்ணிருக்கான், திரும்பி இந்த அஞ்சு வரலையும் மடக்கி காமிச்சிருக்கான்.
மடக்கி.
ஆமா, மடக்கி காமிக்க தவக்குன்னு என்ன பண்றது, அறிவார்ந்த புலவர் என்ன பண்ணிருக்காரு, இங்க வாயா, நீ என்னை விட அறிவானா இருந்தது அவர் தான், அதனால அவருக்கு பரிசு தொகை கொடுக்கணும் இந்த புலவர் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ ஆ ஆ ஒத்துக்கிட்டாரு.
ஆமா, உடனே ஒத்துக்கிறோம் சமாதானம் சொல்லியிருக்காங்க.
சரி,
இங்க வாங்க, எதை வச்சு அந்த அறிவாராது சொல்றீங்க, பரிசு தொகை அவர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்றீங்க புலவரே சொல்லுங்க அப்படின்னு சொல்ல.
கேட்பாங்கல்ல.
ஆமா, உடனே என்ன பண்ணிருக்காரு புலவர், இல்லைங்க நான் இறைவன் ஒருவனே அப்படின்னு ஒரு வரல காமிச்சேன். உடனே இந்த தைரியமான ஆளு பதிலுக்கு சிவன் பார்வதி இரண்டில் அடக்கம்னு ரெண்டு வரல காமிச்சாரு.
பாரியா.
உடனே நான் மும்மூர்த்திகள் அடக்கம்னு மூணு வரல காமிச்சேன்.
சரி.
பிரம்மா விஷ்ணு மகாவிஷ்ணு மும்மூர்த்திகள் அடக்கம்னு மூணு வரல காமிச்சேன். உடனே அந்த ஆளு பதிலுக்கு நான்கு வேதங்களில் அடக்கம் நாலு வரல காமிச்சாரு.
அப்ப விஷயம் தெரிஞ்சாலு தானே.
ஆமா காமிச்சாரு. உடனே அந்த புலவர் சொல்லியிருக்காரு, உலகமும் உடம்பும் பஞ்சபூத தத்துவத்தால் ஆனது அப்படின்னு அஞ்சு வரல காமிச்சிருக்க காமிச்சேன். உடனே அதனை அடக்கி ஆள வேண்டும் சொல்லிட்டு அந்த தைரியமான அஞ்சு வரல இப்படி மடக்கி காமிச்சாரு. உடனே அவர் தான் என்னை விட அறிவான இருக்காரு, அவர்கிட்ட பரிசு தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புலவர் போக
அவரை கூப்பிட்டு எதுவும் கேள்வி கேட்டாங்களா இல்லையா?
உடனே இந்த தைரியமான ஆளை கூப்பிட்டு கேட்க, இங்க வாயா, நீ தைரியமான ஆளு, இங்க வாங்க, நீங்க எதை வச்சு அவர் சொன்னது விளக்கம் என்ன, நீங்க என்ன அதுக்கான பதில் சொன்னீங்க, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தைரியமான ஆளை கேட்க.
சரி.
உடனே தைரியமான ஆளு சொல்லியிருக்கான், இல்லைங்க அந்த ஆளு நீங்க நினைக்கலாம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அந்த ஆளு என்ன கொன்னுருவோம்னு சொன்ன. உடனே பதிலுக்கு நீ என்ன கொன்னுருவோம் நான் சொல்றேன், கொன்னுருவோம்னு உன் மொழிய நோண்டி புரண்டான்னு நான் ரெண்டு வரல காமிச்சேன்.
ரெண்டு பேர்ல காமிச்சிருக்கேன்.
ஆமா. உடனே அந்த ஆள் சொன்னாரு, பரிசா கேட்கிற பரிசு உனக்கு நாமம் தாண்டா அப்படின்னு மூணு வரல காமிச்சாரு.
சரி.
உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு, நீ நாமம் போட்டியன்னா அதை அழிச்சு போடுவேன்னு நான் நாலு வரல காமிச்சேன்.
நாலு பேர்ல. ஆ
உடனே அந்த அகல அழிச்சிரு சொல்றியோ நீ, உன்னை அரைஞ்சிருண்டா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வரல காமிச்சாரு. உடனே எனக்கு கோவம் வந்துருச்சு, நீ அரைஞ்சிருன்னு சொன்னீங்கன்னா நான் உன்னை குத்தி போடுறான்னு சொல்லிட்டு அஞ்சு வரல மடையை காமிச்சு நீ சொல்லியிருக்க.
சபாஸ், அவனுக்கு தான் கண்டிப்பா காசு கொடுக்கணும்.
எப்படி
ஆறு அறுத்து அவன் தான் கரெக்டா சொல்லியிருக்கான்.
எப்படி சரியா சொல்லிருக்கோம் நீங்க சொல்றீங்க.
ஆமா.
என்ன அப்படின்னா சில இடங்கள்ல தைரியம் தைரியம் தேவை. அது தைரியத்தோட கொஞ்சம் அறிவு இருக்கணும். அப்ப அறிவும் தைரியமும் ஒன்றிணைந்து செயல்பட்டா தான் நல்லா இருக்கு நண்பரே.
சரி, இந்த நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
சரி,
இந்த விரல் ஒரு விரல் காட்டுறதுல பல விஷயம் இருக்கு.
எப்படி பல விஷயம் இருக்குது?
இப்படி காமிச்சோம்னா கொன்று வேணும் அர்த்தம்.
இப்படி காமிச்சோம்னா கொன்று அர்த்தம்
இந்த விரல் இப்படி ஆடுனா காலையில தண்ணி ஓடாமே இந்த விரல் இப்படிதான் ஆடுது
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி
உனக்கு பத்து கையா?
சரி சரி இருக்கணும்.
சரி சரி,
ஏ வந்தன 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 தானுங்க.
ஐயா வந்தானே தானுங்க,
ஏ வந்தன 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 தானுங்க.
வந்தானே தானுங்க,
ஏ வந்தன தானுங்க. இங்க வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
வணக்கம் தானுங்க.
தர்ம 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 தானுங்க, வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
இங்க வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
இங்க வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம் தானுங்க. தர்ம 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 தானுங்க. இங்க வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே பாட அன்பை வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே.
கட்டோருக்கும் கட்டோருக்கும் சமைக்க முன்னாலே, இங்க கட்டோருக்கும் கட்டோருக்கும் சமைக்க முன்னாலே, இங்க வணக்கம்
அத்தனையும் கற்றுணர்ந்த சபையர் முன்னாலே பாட அன்பை வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே. குற்றம் குறை சிறிது பிள்ளை ஏதிருந்தாலே, குற்றம் குறை சிறிது பிள்ளை ஏதிருந்தாலே, உளங்கொண்டனைக்க வேண்டும் உங்கள் குழந்தை போலே, உளங்கொண்டனைக்க வேண்டும் உங்கள் குழந்தை போலே. ஏ வந்தன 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 தானுங்க. ஏ வந்தன தானுங்க. இங்க வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
வணக்கம் தானுங்க.
அதாவது என்ன அப்படின்னா நண்பா, அதாவது என்ன அப்படின்னா சொந்த கால், பந்தல் கால், அகல கால் அப்படின்னு மூணு கால் இருக்கு.
ஆ சொல்லுங்க. அது என்ன மூணு காலு?
சொந்த கால், பந்தல் கால், அகல கால்னு மூணு கால்.
அண்ணே அவங்களும் கிளம்பி தானே வரணும். வெள்ளனியா வந்துட்டாங்கன்னா பத்து மணிக்கே முடிக்க புரியல.
இங்க பாருங்க, அவங்க சொல்றது நம்ம தொழில் பண்ணுவான்.
ஆ
சொந்த கால் அப்படின்னு இருக்கு.
ஆ
சொந்த கால் அப்படின்னா சொந்த கால்ல உழைச்சி முன்னேறது சொந்த கால். ரெண்டாவதா பந்தல் கால்னு இருக்கு.
ஆமா.
பந்தல் கால்னா என்ன அப்படின்னா மங்களகரமான சுப நிகழ்ச்சி, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி நாடகம், இப்படி மங்களகரமான நடக்கிறது பந்தல் கால்.
ஆ சரி.
மனுஷன் வைக்க கூடாத கால் எது அப்படின்னா அகலக்கால் மட்டும் ஒரு மனுஷன் வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
அகலக்கால் ஏன் வைக்க கூடாதுங்கிறிய?
ஆமா, ஏன் அப்படின்னா தகுதிக்கு மீறி வாழ்வோர் வீழ்வோர் அப்படின்னா ஒரு மனுஷன் தகுதியோட உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும்.
சரி, என்னதான் இருந்தாலும்.
சரி.